எங்களை வாழ வைக்கும் தெய்வத்திற்கு எங்களின் அன்பு காணிக்கை.
புரட்சி தலைவர் ஒரு படப்பிடிப்பில் கலந்துக்கிறதுக்காக ஸ்டுடியோவில் உட்காந்துருக்காரு. அவரை பார்க்க வடநாட்டு MGR என்று சொல்லக்கூடிய என் டி ராமாராவ் அவர்கள் வர்றாரு. அவரை பார்த்து வரவேற்ற MGR அவர்கள் அவர் முகத்துல, அவர் மூக்குல அதாவது ரத்தம் கண்ணி போய் சிகப்பா இருக்கிறத பார்த்துட்டு அதிர்ச்சி அடைகிறாரு. ஏன் இந்த மாதிரி ஆச்சு அப்படின்னு தலைவரை கேட்கிறாரு. அதுக்கு என்டிஆர் அவர்கள் சொன்ன அந்த பதிலை கேட்டு தலைவர் அப்படியே ஷாக் ஆயிடுறாரு. இப்படி நடந்ததாங்கிற மாதிரி ரொம்ப ஷாக் ஆயிடுறாரு. அதன் பிறகு அவர் இன்னொரு வார்த்தை சொல்றாரு. இது எங்க நடந்ததுன்னா இது ஒரு படப்பிடிப்புல நடந்தது அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. சொல்லிட்டு, அண்ணே நாளைக்கு அவரு உங்க கூட மோத போறாருன்னு கொஞ்சம் ஜாக்கிரதையா இருந்துக்குங்கண்ணே அப்படின்ட்டு அடுத்த வார்த்தையை சொல்றாரு. அப்படின்ட்டு, அப்படியா சரி பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு புரட்சி தலைவர் அவரை வேற விஷயங்கள் பேசிட்டு அனுப்பிச்சு வச்சிடுறாரு. ஆக இதுல பாருங்க, முதல்ல அவருக்கு அதாவது என்டிஆர் அவர்கள் முகத்துல அந்த மூக்குல ரத்தம் கண்ணி போய் இருந்ததை பார்த்து ஃபீல் பண்றாரு, அதிர்ச்சி அடைகிறாரு. ஆனா அண்ணே அடுத்து நாளைக்கோ நாளான்னைக்கோ உங்களோட அவர் மோத போறாரு அப்படின்னு தெரிஞ்ச உடனே அதை கண்டு பயப்படாத தலைவர் அப்படியே நக்கலா நையாண்டே சிரிச்சுட்டு பார்த்துக்கலாம் அப்படிங்கிறாருன்னா, அப்ப தலைவருடைய கெத்தை பார்த்தீங்களா? ம் ஆக என்டிஆர் அவர்கள் அந்த மூக்குல அந்த ரத்தம் கண்ணி போய் இருக்கிற அளவுக்கு அது யாரால அந்த மாதிரி நடந்தது அப்படின்னு தலைவர்கிட்ட அவர் சொன்னார் இல்லையா, அது யாரு, அது எங்க நடந்தது? அடுத்து அண்ணே நாளைக்கு நாளான்னைக்கு உங்ககிட்ட அவர் மோத போறாருன்னா அப்படின்னு சொல்லும்போது தலைவர் அதுக்காக பயப்பட்டாரா இல்ல அதிர்ச்சி அடைந்தாரா? மாறா என்ன செஞ்சாரு, ஒரு நக்கல் நையாண்டித்தனமா சிரிக்கிறாரு. அப்படி தலைவர் சிரிக்கிற அளவுக்கு என்ன நடக்க போனது அப்படிங்கிறது தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீனஸ் பிக்சர் சார்பாக தயாரிக்கப்பட்ட படம், புரட்சி தலைவர் டப்ளாய்ட் நடித்த படம் ஊருக்கு உழைப்பவன். இந்த படத்தில் புரட்சி தலைவருக்கு ஜோடியா வாணிஸ்ரீ, வெண்ணிற ஆடை நிர்மலா ரெண்டு பேர் நடிச்சிருப்பாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா பி எஸ் வீரப்பா, கண்ணன், தேங்காய் சீனிவாசன், எம் என் ராஜம் உள்ளிட்ட பலர் பேர் இந்த படத்தில் நடிச்சிருப்பாங்க. வசனம் ஆர் கே சண்முகம், இசை எம் எஸ் விஸ்வநாதன், டைரக்ஷன் கிருஷ்ணன். ஊருக்கு உழைப்போன் படத்துல இடம்பெற்ற பாடல்கள் இப்படியாப்பட்ட பாடல்கள் தெரியுமா? அழகென்னும் ஓவியம் எங்கே, உன்னை எழுதிய ரவிவர்மன் இங்கே, இலக்கிய காவியம் எங்கே, உன்னை இயற்றிய பாவலன் இங்கே, அழகென்னும் ஓவியம் எங்கே, உன்னை எழுதிய ரவிவர்மன் இங்கே. இதுதான் முதல் ராத்திரி, இதுதான் முதல் ராத்திரி, அன்பு காதலி என்னை ஆதரி. இந்த பாடல். அடுத்து பார்த்தீங்களா, இரவு பாடகன் ஒருவன் வந்தான், நெஞ்சில் இரண்டு பாடல்கள் கொண்டு வந்தான், காற்றினிலே வந்த தேவதைக்கும் தென்றல் காற்றினிலே ஒன்றை தூது விட்டான், புத்தனின் முகமோ என் தத்துவ சுடரோ, புத்தனின் முகமோ என் தத்துவ சுடரோ, சித்திரை விழியோ அதில் எத்தனை கவியோ, ஆரிராரோ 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 ஆரிராரோ. அடுத்து பார்த்தீங்கன்னா, காஞ்சி மன்னன் புகழ் போலே காவியமாய் நீ வாழ்க, கடவுளுக்கும் கடவுளென கண்மணியே நீ வாழ்க, பிள்ளை தமிழ் பாடுகிறேன், ஒரு பிள்ளைக்காக பாடுகிறேன், மல்லிகை போல் மனதில் வாழும் மலருக்காக பாடுகிறேன், நான் பாடுகிறேன், பிள்ளை தமிழ் பாடுகிறேன். இப்படி தேனினும் இனிமையான பாடல்கள் ஊருக்கு உழைப்பவன் படத்துல இருக்குது. அதாவது இந்த படம் புரட்சி தலைவர் டபுள் ஆக்ட் நடிச்சுன்னு சொல்ற பார்த்தீங்களா, அது வழக்கமாக இது இந்த படத்துலையும் ஆள் மாறாட்டம் செய்கிற மாதிரியான ஒரு படம் தான். பொதுவாகவே புரட்சி தலைவர் ஆள் மாறாட்டம் செய்யக்கூடிய படத்தில் நடிக்கிறாருன்னா அது நமக்கு எல்லாமே நிறையா படங்கள் பார்த்துருப்போம், டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக பண்ணியிருப்பார். ஆனால் இதில் ஒரு ஸ்பெஷல் டிஃப்ரெண்ட் ஒன்று பண்ணியிருப்பார். அது என்னன்றது நம்ம படம் நீங்கள் பார்த்தவங்களுக்கு தெரியும், பார்க்காதவங்க பார்த்து தெரிஞ்சுக்கிங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த படத்தினுடைய கதை டபுளைன்னு சொல்கிற பார்த்தீங்களா, புரட்சி தலைவர் ஒருத்தர் பேர் ராஜா, அவர் ஒரு கோடீஸ்வரர் தொழிலதிபர். இன்னொருத்தர் செல்வம், அவர் ஒரு போலீஸ் அதிகாரியாக இருப்பார், ரகசிய போலீஸ் அதிகாரியாக இருப்பார். இப்போ ஆரம்ப இன்ட்ரோடக்ஷன்லேயே ராஜா இருக்கார் பார்த்தீங்களா, அந்த தொழிலதிபர். அவரு அவருடைய ஒய்ஃபு வெண்ணிறாடை நிர்மலா, அவங்களுக்கு ஒரு டாட்டர் இருப்பாங்க, சின்ன பொண்ணு ராணி, குட்டி பொண்ணு. கூட்டிகிட்டு தலைவர் பிக்னிக் போயிருப்பாரு. அப்படி பிக்னிக் போகும் பொழுது அந்த குழந்தை இவங்க உட்காந்து பிஸ்கட் சாப்பிட்டுக்கிட்டு இருப்பாங்க. தலைவர் வெண்ணிறாடை நிர்மலா, குழந்தை வந்து ஓடிக்கிட்டு இருக்கும். அப்ப வெண்ணிறாடை நிர்மலா சொல்லுவாங்க, கண்ணே டே டே அங்கேயும் ஓடாதரா ஓடாதரா அப்படின்னு சொல்லுவாங்க. ஓடாத கண்ணு சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. அதுக்கு தலைவர் சொல்லுவாரு, அம்மா ஓடி விளையாடு பாப்பான்னு தானே பாரதியார் பாடியிருக்காரு, உட்காந்துரு பாப்பான்னு சொல்லியிருக்காரு, வீடு ஓடி விளையாட்டும் அப்படின்னு சொல்லுவார். அந்த குழந்தை அதாவது நாலு சக்கரை மாதிரி இருக்கும், ஒரு இது உட்காந்துருக்கும், உட்காந்து இப்படி ஓடிக்கிட்டே இருக்கும். அது மலைச்சரிவு அந்த இடம். அப்படியே அந்த குழந்தை வந்துக்கிட்டே இருக்கும்போது திடீர்னு பார்த்தா அப்படியே ஹைட்டு அப்படியே சர்ன்னு கீழே வர்றது, கீழே வந்து இதோட கண்ட்ரோல் மீறி வந்துடும். இதெல்லாம் கண்ட்ரோல் பண்ண முடியாது. அப்பா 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 அம்மா அப்பா அப்பான்னு கத்தும். உடனே தலைவர் அப்படியே பாப்பா ரெண்டா குழந்தை கத்துதேன்ட்டு வெண்ணிறாடை நிர்மலா தலைவரும் ராணி ராணி ராணின்னு கத்தி ஓடிடுவாங்க. பார்த்தா அந்த குழந்தை வந்து அப்படியே மேல இருந்து அப்படியே தூக்கி அப்படியே எரிஞ்சிடும். கீழே உழுது. சரி குழந்தை கீழே தான் விழுந்துருச்சு அப்படின்னு நினைக்கும் பொழுது அங்கதான் இன்னொரு தலைவர் செல்வம் அப்படியே அந்த குழந்தைய அழகா அப்படி தூக்கி காப்பாத்திருப்பார். அப்புறம் வந்து அவங்க இதை பார்த்தோன்னே அவங்க மயங்கிடுவாங்க, பெண்டாடுன்னு மயங்கிடுவாங்க. தலைவர் வந்து பார்த்துட்டு ரொம்ப thanks அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஏற்கனவே இவன் ஃப்ரெண்டு, கல்லூரியில் படித்தவங்க, ஃப்ரெண்டாக இருக்கிறதுனால ஒருத்தருக்கு ஒருத்தர் நல்ல நட்பு. சொல்லுவார், நான் என்னோட மிஸ்ஸஸை நான் போய் அட்மிட் பண்ணிட்டு வந்துடுறேன், இந்த குழந்தை நீங்கள் பத்திரம் பார்த்துங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போகாரு. போகும்போது ஒரு பெண்ணுக்கு உதவ போக ஒரு சதி கும்பல்ல அவங்க சிக்கன ஒரு வலையில மாட்டிடுவார் தலைவர். யாருங்க? ராஜா. அவர் மாட்டிடுவாரு. அதாவது தான் மாட்டிட்டோம், ஒரு கொலை குற்றம் தன் மீது சுமத்தப்பட்டிருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அந்த போலீஸ் அதிகாரியான தனது நண்பன் செல்வத்துக்கிட்ட சொல்லிடுறாரு.
உடனே அவர் வந்து கோபாலகிருஷ்ணன், அவர் தான் உயர் அதிகாரி, போலீஸ் உயர் அதிகாரி. அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் பெங்களூர்ல ஜெயில் மாதிரி ஒரு இடத்துல நீங்கள் மறைவா இருங்க. அதாவது ராஜா இருக்கக்கூடிய இடத்துல செல்வமே இருந்து இந்த சதிகாரர்களை கண்டுபிடிக்கிற மாதிரி சதிகாரர்களை சட்டத்தின் முன்னாடி நிறுத்தலாம் அப்படிங்கிற மாதிரி இவங்க ரெண்டு பேருமே, அதாவது ராஜா செல்வர் தலைவர் ரெண்டு பேருமே ஒரு டீல் போட்டு இந்த விஷயத்த போலீஸ் உயர் அதிகாரிகிட்ட சொல்லுவாங்க. அவரும் ஓகே சொல்லிடுவாரு. இப்ப இவருக்கு எப்படி ஒரு பக்கம் இந்த சதி கும்பலை கண்டுபிடிக்கணும், இன்னொரு பக்கம் இவருடைய குடும்பத்தை, அதாவது அவர் ராஜாவுடைய மனைவி, அவங்க குழந்தைங்க இருக்குது, அவங்கள பார்க்கணும். அடுத்து வாணிஸ்ரீ இவர் கல்யாணம் பண்ணிக்குவாரு, அவங்களுக்கு ஒரு குழந்தை பிறக்கும், அவங்க ரொம்ப ஏழ்மையான குடும்பம், அதையும் ஒரு பார்க்கணும். ஆக ஒரு பக்கம் வாணீஸ்வரி அது ஒரு ஏழை குடும்பம், இன்னொரு பக்கம் தன் நண்பனுக்காக தியாகம் பண்ணி கண்ணியம் கெடாம தனது நண்பன் மனைவி கிட்ட அந்த குழந்தைகிட்ட இவர் பழகி அதை மேனேஜ் பண்ணுவார் பாருங்க. அதுதான் தலைவருடைய, அதுதான் இந்த ஒரு தலைவருக்கு எப்போதுமே அவருடைய ஸ்டைல் என்னன்னா, என்னதான் ஆள் மாறாட்டம் செஞ்சு அவங்க இருக்கக்கூடிய இடத்துல தான் இருந்தாலும் அந்த கண்ணியம் கெடாம பழகுவார் பாருங்க. அந்த அவர் தாங்க புரட்சி தலைவர் MGR அவர்கள். இப்படி இருந்து கடைசீட்டில் என்ன ஆகும், அதாவது அந்த சதி கும்பலை சட்டத்தின் முன்னாடி நிறுத்தி நண்பனை நண்பனும் சேர்ந்துருவாங்க. ஆக எப்படி இதுனாலும் சதிகாரர்கள் கும்பலை சட்டத்தின் முன்னாடி நிறுத்தி ஊருக்கு உழைப்பவன் அப்படிங்கிறத நிரூபிப்பாரு. நண்பர்கள் நண்பரும் சேர்ந்துருவாங்க. இது கதை. இந்த படம் பன்னெண்டு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தாறில் ரிலீஸ் ஆனது. படம் நூறு நாள் ஓடி மாபெரும் வெற்றி படமாக அமைஞ்சது ஊருக்கு உழைப்பவன் படம். இந்த படத்தினுடைய படப்பிடிப்பு ஸ்டுடியோவோட நடந்துகிட்டு இருக்குது. அப்போ பிரேக் டைம்ல தலைவர் உட்காந்துருக்காரு, சேர்ல உட்காந்துருக்காரு. தலைவரை பார்க்க அதே அதே ஸ்டுடியோவோட இன்னொரு தளத்துல பக்கத்திலேயே, அதாவது வடநாட்டு MGR அப்படின்னு சொல்லக்கூடிய என் டி ராமாராவ் அவர்கள் அங்க வந்து ஷூட்டிங்ல இருந்திருக்கிறாரு. அவருக்கு அவரும் புரட்சி தலைவரும் ரொம்ப திக்கஸ்ட் ஃப்ரெண்டுங்க, அவ்வளோ ஒரு டீப்பான ஃப்ரெண்டுங்க. என்ன சொல்ல போனா அவரை என்டிஆர் அவர்கள் தெலுங்கு தேசங்கிற கட்சி பேர் வச்சுட்டு தலைவர் தான். இவர் வழியில தான் இவர் அரசியலை பொறுத்த வரைக்கும் தலைவர் அவர் குருநாதவராக ஏற்றுக்கொண்டவர் யாருங்க, என்டிஆர் அவர்கள். அந்த அளவுக்கு ரொம்ப க்ளோஸான இருப்பாருங்க. இப்போ என்ன ஆகுது, தலைவர்கிட்ட ஒரு முக்கியமான ஒரு விஷயத்த சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக என்டிஆர் அவர்கள் புரட்சி தலைவர் தேடி வர்றாரு. வந்த உடனே தலைவரை பார்த்து அண்ணே வணக்கண்ணே அப்படிம்பாரு. ஆ வாங்க வாங்க வாங்கன்னு உட்கார வச்சு பேசும் பொழுது தலைவர் அவர் ஃபேஸை பார்க்குறாரு.
அந்த ஃபேஸில் அந்த மூக்கில் வந்து அப்படி சிகப்பா தண்ணி போய் ஒரு இரத்த காயம் ஏற்பட்டு ஏற்பட்டால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்குது. உடனே கேட்குறாரு, ஆமாம் இது உங்களுக்கு எப்படி ஏற்பட்டது அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு அவர் நடந்ததை சொல்றாரு. இல்லைங்கண்ணே, ஒரு படப்பிடிப்பு நடந்துக்கிட்டு இருந்தது. அந்த படப்பிடிப்புல ஒரு சண்டை காட்சி. அந்த சண்டை காட்சியில பாம்பே ஸ்டண்ட் நடிகர் செட்டி தான் போட்டிருந்தாங்க. அந்த சண்டை காட்சியில ஃபைட் பண்ணும் பொழுது நானும் அவரை ஃபைட் பண்ணோம். அப்ப என்ன தெரியுங்களா அவர் செஞ்சிட்டாரு, வேணுமுன்னு என் முகத்துல அவர் குத்திட்டாருன்னு. முகத்துல குத்தணும்னு மூக்குல இருந்து அப்படியே ரத்தம் பொல பொல பொலன்னு கொட்டிருச்சுன்னு. சரி, ஏதோ அவர் தெரிஞ்சு அடிச்சாரோ தெரியாம அடிச்சாரோ, அவர் ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலானே, சாரி மன்னிச்சின்னு கூட சொல்லியிருக்கலாம். ஆனா அவர் அப்படி சொல்லவே இல்லைண்ணே. என்னதுங்களா சொன்னாரு, படப்பிடிப்புன்னு இதெல்லாம் சகஜம், டேக் it easy அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போயிட்டாருன்னு. எனக்கு அதுதானே ரொம்ப மனசு கஷ்டமா இருக்குது. ஒரு தே ஒரு சாரி கூட கேட்கலையே, ஒரு வருத்தத்தை கூட தெரிவிக்கலையே அப்படின்னு என் மனசு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டேன்னு அப்படின்னாரு. உடனே அப்படியே புரட்சி தலைவர் கேட்டுக்கிட்டே அப்படியே இருக்கிறாரு. அப்படியே புரட்சி தலைவர் அப்படி சொன்ன உடனே அந்த செட்டி மேலே MGR இருந்த கோபத்துக்கு அளவே இல்லை. என்னடா ஒரு ஷூட்டிங்கில் இந்த மாதிரி நிஜமாலே அடிக்கலாமா, அதே தவறு அடிச்சுட்ட, அது ஒரு சாரி கூட கேட்டிருக்கலாமே, இது கூட நீ இது இல்லாமல் இருந்திருக்கன்னா நீ எப்படி நீ உன்னை ஒரு நடிகனா நம்ம ஏற்றுக்க முடியுன்ற மாதிரி நினச்சிக்கிட்டு இருக்கிற அப்படி யோசனை இருக்கும்போது அண்ணன் இன்னொரு விஷயங்கண்ணே அப்படிங்கிறாரு. என்னன்னு கேட்குறாரு தலைவர். இப்போ நாளைக்கு ஊருக்கு உழைப்பவன் படப்பிடிப்பில் இப்போ நீங்கள் நடிச்சிட்டு இருக்கிறீங்க, நாளைக்கு வந்து பாம்பே நடிகர் செட்டிக்கு உங்களுக்கும் ஃபைட் சீன் நடக்குது நான் கேள்விப்பட்டேன், அதனால நீங்கள் அவர்கிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையாக நீங்கள் இருங்கண்ணே, ஏன்னா அவர் டக்கு டக்குன்னு அடிச்சிடறாருண்ணே, அவர் வந்து இது ஒரு சினிமா ஃபைட்டுன்னு நினைக்காம ஒரு ரியல் ஃபைட்டாக நினச்சி அவர் அடிக்கிறாருண்ணே, அதனால நீங்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்கண்ணே, இதை சொல்லிட்டு போகலான்னு தானே நான் படப்பிடிப்புல இருந்து கூட அதை நான் நிறுத்தி வச்சுட்டு வந்துட்டேனே அப்படின்னு தனது புரட்சி தலைவர் மீது கொண்ட அன்பை வெளிப்படுத்தி இந்த மாதிரி சொல்லிட்டு போறாரு. அப்பதான் தலைவர் சிரிக்கிறாரு. என்ன நினைக்கிறாருன்னா, அந்த சிரிப்புக்கு என்ன அர்த்தம் நம்ம நம்ம தெரிஞ்சுக்கணும்.
எத்தனை பார்த்துருப்பாரு தலைவர். அப்புறம் அப்படியா அப்படின்ட்டு அன்னைக்கு ஷூட் முடிஞ்சிருது. இப்போ மறுநாள் வந்து செட்டியோட புரட்சி தலைவர் ஃபைட் பண்ணுறக்கூடிய அந்த காட்சி எடுக்கணும். உடனே டைரக்டரை கூப்பிட்டாரு. கூப்பிட்டு இந்த ஃபைட் சீன் இன்னும் ஒரு மூணு நாள் கழிச்சு வச்சுக்கலாம் அப்படிங்கிறாரு. தலைவர் சொன்ன மறுப்பு எது? சரிங்க அதே மாதிரி மூணு நாள் கழிச்சு வச்சுக்கலாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அடுத்து என்ன சொல்றாரு, பாம்பே ஸ்டண்ட் நடிகர் செட்டி இருக்காரு பார்த்தீங்களா, அவர் வந்து எத்தனை பவுண்டு வெயிட் தூக்குவாருங்கிறத தெரிஞ்சுக்கிறாரு. அப்படி ஒரு எத்தனை பவுண்ட் வெயிட் தூக்குறாருங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு இவர் என்ன பண்றாரு, அதை விட அதிகமாக வெயிட் லிஃப்ட்லாம் தூக்கி எக்ஸசைஸ் பண்ணி தன்னை மேலும் தயார்படுத்திக்கிறாரு, திடப்படுத்திக்கிறாரு. ரைட், அந்த மூணு நாள் முடிஞ்சது. இதுக்கு மேலதான் இருக்குது வேடிக்கையே. ஸ்டண்டு கேமரா, அதாவது டைரக்டர் டைரக்டர் அதான் அந்த படப்பிடிப்பு தளம் ரொம்ப ஒரு பரபரப்பாக இருக்குது. தலைவர் ஃபைட் சீனு, தலைவர் ஃபைட் சீன், தலைவர்கிட்ட ஃபைட் சீனுன்னா MGR கிட்டே கத்தி சண்டையாங்கிற மாதிரி தலைவர்களுடைய ஃபைட் சீன் எப்படி இருக்கும் பாருங்க. அதை பார்க்க ஸ்டுடியோவில் பார்க்கறதுக்கே அவ்வளோ வந்து அங்கங்கே வேற இதுல இருந்து இருக்கிறவங்க கூட அதெல்லாம் விட்டுட்டு தலைவரோட ஃபைட் பார்க்கலாம் வந்துருவாங்களாம். ஆனா இப்ப நடக்கிறது இப்போ ஓரளவுக்கு எல்லாத்துக்கும் தெரியுது. என்னன்னு, ஏற்கனவே செட்டி வந்து என்டிஆர் மூக்குலேயே குத்தி மூக்குல ரத்தம் வர அளவுக்கு பண்ணிட்டு அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். ஐயோ என்ன நடக்குது ஏது நடக்குது, நம்ம தலைவர் வேற அவர்கிட்ட ஃபைட் பண்றாருங்கிற மனசுக்குள்ளே உங்களுக்கு ஒரு இது இருந்தாலும் தலைவரை பத்தி இவங்க தெரிஞ்சதுனால எல்லாம் படப்பிடிப்பு எல்லாம் வேடிக்கை பார்க்குறாங்க. ஸ்டண்ட் நடிகர் அந்த ஸ்டண்டு காட்சி விளக்குறாரு. Director okay start camera ready அப்படிங்கிறாரு. சும்மா அவர் செட்டி அப்படியே வர்றாரு, வந்து அப்படியே நிற்கிறாரு ஒரு ஸ்டடியா. MGR அப்படி குத்துறதுக்கு இப்படி ஒரு தலைவர்கிட்ட ஒரு பஞ்சு பண்றதுக்கு இப்படி கொண்டு வர்றாரு கையை. தலைவர் அப்படியே அந்த தேக்க அந்த வர்ற அப்படி கையை தலைவர் இப்படியே தேக்கி அப்படியே மூக்குலே ஒரு பஞ்சு கொடுக்குறாரு. யாருக்குங்க? செட்டிக்கு மூக்குலே ஒரு பஞ்சு ஒரு குத்து விடுறாரு. செட்டி மூக்குல இருந்து அப்படியே ரத்தம் கொட்டுது. அப்படியே ரத்தம் அப்படியே செட்டி மூக்குல இருந்து ரத்தம் கொட்டுது. என்ன சொல்றாரு, ஆஹ் படப்பிடிப்பு தான் சகஜம்தான் அப்படி அவனை தட்டி கொடுக்குறாரு. அப்பதான் இவருக்கு அப்படி எங்கேயோ அப்படி சுள்ளுன்னு பாயுது. அன்னைக்கு என்டிஆர் கிட்ட இதை தானே நம்ம சொன்னன்ட்டு அப்படி தலைவர்கிட்ட அவர் சாரி கேட்குறாரு. தலைவர் அப்படியே பார்க்குறாரு. ம் அந்த சிரிப்புல எவ்வளவு அர்த்தம் தெரியுமா? நான் MGR அப்படிங்கிற மாதிரி சும்மா தலைவர் அடிச்சுட்டு அந்த செட்டி மூக்குல ரத்தம் வர அளவுக்கு அடிச்சுட்டு பத்தாயிரம் ரூபாய் பணம் கொடுத்து ட்ரீட்மெண்ட் பார்க்கறதுக்கு ஹெல்ப் பண்றாரு. அவர் தாங்க புரட்சி தலைவர் MGR. பார்த்துங்களேன். இன்னொன்று பார்த்தீங்கன்னா, இந்த படம் ரிலீஸ் ஆகிற டைம்லாம் எமர்ஜென்சி பீரியடு. எமர்ஜென்சி பீரியட்லாம் ஒரு ஃபோர்ஸான சண்டை காட்சிகள், அதாவது ஒரு உணர்ச்சிகரமான ஒரு கா காட்சி அமைப்புகள்லாம் இருக்கக்கூடாதுன்னு நிறையா சீனு, ஃபைட் சீன்லாம் கூட கட் பண்ணி தூக்கி எறிஞ்சிட்டாங்க சென்சார் இதில். ஏன்னா அந்த எமர்ஜென்சின்னு அந்த மாதிரிலாம் எடுக்கக்கூடாதுன்ட்டு. இல்லைன்னா படம் இன்னும் அந்த ஃபைட் சீன்லாம் செட்டியோட மோதுற அந்த ஃபைட் சீன்லாம் இன்னும் பிரம்மாண்டமாக எடுத்திருந்தாங்களாம். சரிங்களா? அந்த வகையில் இது சினிமான்னு கூட பார்க்காம உண்மையாலுமே அடிக்கணுங்கிறதுக்காக தனது நண்பனை அடித்த அந்த பாம்பே நடிகர் செட்டிக்கு அவர் செய்த தவறை எப்படி உணர்த்துறாரு பார்த்தீங்களா? அவர் தாங்க புரட்சி தலைவர். அந்த வகையில் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காமல் MGRம் ஏஎஸ்ஆர்எம் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கத்துடன் உங்கள் ஏஎஸ் ரவிச்சந்திரன்.